Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம மண்டேக்கான vlog பார்த்துடலாங்க. மண்டே ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் போல் தான் நான் எனக்கு டே ஸ்டார்ட் ஆகிச்சு. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த நேரம் பூஜைகள் பண்ணலை. ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா எனக்கு சாட்டர்டே அண்ட் சண்டே ஃபுல்லாக பயங்கர ஃபீவராக இருந்துச்சு. எதனால ஃபீவர் அப்படியே டெம்பரேச்சர் ரைஸ் ஆச்சுன்னு தெரியல. மேபி சடன் சேஞ்ச் ஆஃப் கிளைமேட்னாலையும் இருக்கலாம், இல்லாட்டி எனக்கு ரெஸ்ட்லெஸ்ஸாக இருந்தாலும் இந்த மாதிரி வந்து ஆகும். உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி ஆகுமான்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து சடனாக என்னோடய பாடிக்கு அதிகமான ஒர்க் கொடுத்தாலோ எனக்கு இந்த மாதிரி ஃபீவர் வந்துருங்க. ஸோ that என்ன ஆச்சுன்னா ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்தாச்சு. மண்டே ஆஸ் யூஷுவல் வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. என்ன தான் நமக்கு வந்து காய்ச்சல் இருந்தாலும் சரி, மற்ற என்ன உடலில் வந்து என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் அந்த சாட்டர்டே சண்டேல எல்லாம் ரெக்கவரி பண்ணிவிட்டு மண்டே மார்னிங் திருப்பியும் ஃப்ரெஷ்ஷாக வந்து டே ஸ்டார்ட் ஆகும். அதே மாதிரி தான். அதே மாதிரி நிறைய சிஸ்டர்ஸ் கேட்டிருந்தீங்க, ஏன் நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையே பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லி இன்சிஸ்ட் பண்ணுறீங்க, மற்ற டைம்லலாம் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. எப்போவுமே சன் ரைஸுக்கு அப்புறம் நம்ம வந்து வைக்கக்கூடிய கோரிக்கைகளுக்கு வந்து பலன் வந்து ரொம்ப கம்மியாமாங்க. சன் ரைஸ் ஆகிறதுக்கு முன்னாடி யூனிவர்ஸ் வந்து இதாக இருக்கும் இல்லைங்களா, அந்த டைமில் நம்ம வைக்கக்கூடிய பிரார்த்தனைகள் வந்து ரொம்ப சீக்கிரமாக நிறைவேறும்னு சொல்லுவாங்க. அதனால தான் அந்த பிரம்ம முகூர்த்த நேரமான மூணு டு அஞ்சு வந்து எல்லாருமே சொல்லுவாங்க. அப்படி எங்களால் அந்த டைமில் எந்திரிச்சு பண்ண முடியாதவங்க த மற்ற ந நல்ல நேரங்களும் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். பட் வீட்டில் பிஃபோர் சிக்ஸ் ஓ கிளாக் வந்து வீட்டில் தீபம் போடுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஹேபிட்டு. அது நமக்கு மட்டும் இல்லைங்க, நம்மளை சார்ந்து வர அடுத்த ஜென்ரேஷனுக்குமே அது நல்ல ஒரு ஹேபிட்டாக வளரும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லைஃப்பில் சக்ஸஸ் ஆகக்கூடிய எல்லா மக்களுமே இதை ஒரு டைமில் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. ஆஃப்டர் சக்ஸஸ்மே அவங்க எங்காவது ஒரு இடத்துல தொய்வடைகிறாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கான சில ஹேபிட்ஸை வந்து கண்டிப்பாக அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்கள் நிறைய புக்ஸ் படிக்கிறவங்களா இருந்தால் இதை பற்றி தெரிஞ்சிருக்கும். நிறைய லீடர்ஷிப்பில் இருக்கவங்க இதை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க அந்த ஏர்லி மார்னிங் டைமை. ஸோ கண்டிப்பாக நீங்களுமே உங்கள் லைஃப்பில் ஏதாவது முன்னேறணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பண்ணுங்கள். அதே மாதிரி அன்றைக்கான டே வந்து ரொம்ப சிம்பிளாக தாங்க ஃபுட்டு செஞ்சுருந்தேன். எனக்கு இந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் இருக்கப்போ பாப்பா கிட்ட சொல்லிட்டா ரொம்ப அட்ஜஸ்டபிள் டைப் தான். மேடம்க்கு இங்கே வெறும் வந்துட்டு தக்காளி சாதம் செஞ்சு எக் ரம்பிள் செஞ்சு கொடுத்துருந்தேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசை ஊற்றி தேங்காய் சட்னி வச்சு கொடுத்துட்டாங்க. தென் இது என்னோடய கிச்சனை சுற்றி காட்ட சொல்லி புதுசாக வந்திருக்க சில சிஸ்டர்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. என்னோடய கிச்சன் ரொம்ப பெரிய கிச்சன் எல்லாம் இல்லைங்க, ரொம்ப குட்டி கிச்சன். அதுக்கப்புறமா நான் எனக்கு பிடிச்ச மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இது பார்த்துட்டிங்கன்னா நம்ம சமைக்கிற இடத்துக்கு ஆப்போசிட்டில் இருக்க ஜன்னலில் அந்த இப்போ காமிச்சேன் இல்லைங்களா, அந்த குட்டி இதெல்லாம் வந்து பாப்பாவோட விளையாட்டு ஜாமானும். அது கலர் எல்லாம் போயிடுச்சு. நாங்கள் வாங்குறப்போ அது பிங்க் கலர் செட்டாக இருந்துச்சு. அது கலர் எல்லாம் போனதுனால நான் வந்து கலர் பண்ணி பெயிண்ட் பண்ணி வச்சுருக்கேன். என்னோட கைத்திறமையை வந்து அதில் காட்டி வச்சுருக்கேன். அதனால தான் அங்கே வச்சுருக்கேன். இந்த மாதிரி வேஸ்ட் ஆகிற பொருளெல்லாம் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் டிசைன் பண்ணி வீட்டுக்குள்ளே வந்து அரேஞ்ச் பண்ணிப்பேங்க. தென் என்னோடய ஷெல்ஃப் பார்த்துட்டிங்கன்னா மூணே ஷெல்ஃப் தான். சென்டரில் வந்து மசாலா ஐட்டம்ஸ் வச்சுருப்பேன். மேலே வந்து பெரிய ஃப்ரையிங் பேன்ஸு, வடைச்சட்டி இந்த மாதிரி வச்சுருப்பேன். கீழே பார்த்துட்டிங்கன்னா ஒரு சைடு ஃபுல்லாக ஸ்பேச்சுலாஸ் இதெல்லாம் வச்சுருப்பேன். இனி ஒரு சைடு செக்ஷனாக பிரித்து மேலே வந்து டிஃபன் பாக்ஸ் ஐட்டம், அதுக்கு கீழே ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய பிளேட்ஸ் இந்த மாதிரி வச்சுருப்பேன். நிறைய பொருள் வந்து நான் டம்ப் பண்ணிக்க மாட்டேன். Because kitchen வந்து ரொம்ப கசகசன்னு தெரியும். மேக்ஸிமம் யூஸ் பண்ணாத பொருளெல்லாம் வந்து இந்த கார்ட்போர்ட் பாக்ஸில் போட்டு மேலே வச்சுருவாங்க. அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜுக்கு மேலே ஒரு அன்னபூர்ணி அம்மா ஃபோட்டோ வச்சுருக்கேன். தென் ஃப்ரிட்ஜு கவருமே மாற்றிட்டேன். அன்னபூர்ணி அம்மா ஃபோட்டோ பக்கத்தில் வந்து ரைஸ் போட்டு ஒரு இது வச்சுருக்காங்க. எப்போவுமே எல்லாருமே சொல்லுவாங்க அன்னபூர்ணி வச்சா முன்னாடி கண்டிப்பாக ரைஸ் வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதுவுமே வச்சாச்சு. தென் இதெல்லாம் என்னோடய ஃப்ரிட்ஜ் மேக்னெட் கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் என் தம்பி இந்த லண்டன்லன்னு இருக்கிறத வந்து என் தம்பி வாங்கிட்டு வந்தது. அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது என்னோடய சிஸ்டர் வாங்கிட்டு வந்தது. அவங்க வந்து இப்போது தாய்லாந்து போயிருந்தாங்க, அங்கே வாங்கிட்டு வந்ததுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்க எங்கெங்கே போகிறாங்களோ அவங்க எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது எல்லாருமே ஃப்ரிட்ஜ் மேக்னெட் வாங்கிட்டு வந்து தருவாங்க. அதெல்லாம் நான் கொஞ்ச நாளைக்கு ஒட்டி வச்சுப்பேங்க. அதுக்கப்புறம் அந்த அந்த ஒட்டுற அந்த தன்மை போனதுக்கப்புறம் எடுத்து என்னோடய பாக்ஸில் போட்டு பீரோக்குள்ளே வச்சுக்குவேன். தென் ஃப்ரிட்ஜுக்குள்ளேயுமே நிறைய திங்ஸ் எல்லாம் டம்ப் பண்ண மாட்டேன். நானும் பார்ப்பாங்க, அதனால ரொம்ப ரொம்ப கம்மியான திங்ஸ் தான் வாங்கி வச்சுருப்பேங்க. வீட்டை எப்படி நீங்கள் நீட்டாக மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு கேட்டிருந்தீங்க இல்லையா, இதுதான் பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டே. இதுதான், நிறையா திங்ஸை வாங்கி டம்ப் பண்ண மாட்டேன். வேணுங்கிற பொருளை எடுத்த உடனே எடுத்த இடத்துல திருப்பி வச்சிருவேன். அதே மாதிரி கவுண்டர் டாப் மேலே எனக்கு பொருள் இருக்கிறது சுத்தமாகவே பிடிக்காது. நான் சமைக்கிறது மட்டும் இல்லாமல் என் கூட யார் சமைச்சாலும் இமீடியட்டாக கழுகி கழுகி அதை வந்து அது அது பிளேஸில் வந்து ரீஃபிக்ஸ் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ that எனக்கு வந்து ஸ்கூல் போயிட்டு வந்ததுக்கப்புறமே வேலை இருக்காதுங்க. ரொம்ப வந்து நிறைய வீட்டு வேலை இருக்குது அப்படின்னு அந்த ஒரு மைண்ட் செட் வரவே வராது. ஸோ நீங்களுமே இப்படி ட்ரை பண்ணி பார்க்கலாம். தென் அதுக்கப்புறமா ஒரு சின்ன விஷயம் எனக்கு தெரிஞ்சதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். அது என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, என்னோட தியாகத்தை யாருமே புரிஞ்சுக்கிறது இல்லை. இந்த வார்த்தையை நிறைய பேர் கேட்டிருக்கீங்களா இல்லை சொல்லுவீங்களா? ஏன்னா என்கிட்ட இப்போ நிறையா பேர் ரீசெண்டாக சொல்கிறீங்க. நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், உங்களை நீங்கள் இழந்து ஒரு தியாகம் செய்யணும்னு அவசியமே இல்லைங்க. நான் இதைத்தான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லுவேன், செல்ஃப் கேர் ஆகட்டும் செல்ஃப் லவ் ஆகட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு ஒரு பொண்ணுக்குமே. கல்யாணம் ஆன எல்லா பொண்ணுமே ஒரு டைம் யோசிச்சிருப்போம், ஒரு நாள் யோசித்து பார்த்துருப்போம், இது வந்து ஹஸ்பண்டுக்காக பிடிக்கும்னு செய்வீங்க, இந்த ஸ்நாக்ஸு என் குழந்தைகளுக்கு பிடிக்கும்னு செய்வீங்க. என்னைக்காவது உங்களுக்கு இது பிடிக்கும், நான் இன்னைக்கு எனக்கு பிடிச்சதை செஞ்சுருக்கேன், நீங்கள்லாம் சாப்பிடுங்கன்னு யாராவது ஒருத்தர் சொல்லியிருப்பீங்களா? நூற்றில் ஒரு ஐம்பது சதவீதம் கூட இந்த இதை பண்ணவே மாட்டோம். எப்போவுமே நம்மளோட லைஃப் ஃபுல்லாக அவங்களுக்காக அப்படிங்கிற மைண்ட் செட்லேயே நம்ம வந்து க்ரோன் அப் ஆக ஆரம்பிச்சிட்டோம். அதையே நம்மளும் ஃபாலோ பண்ணுறோம். பட் அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் சரியே கிடையாதுங்க. ஏன்னா ஒன் டே நம்ம திரும்பி நின்று பார்க்குறப்போ மற்ற எல்லாருமே க்ரோன் அப் ஆயிருப்பாங்க. பட் உங்களோட சின்ன சின்ன ஆசைகள் கூட நிறைவேறாமல் இருக்கும். அப்போ ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா இப்போ வளர்ந்து வரக்கூடிய ஜென்ரேஷனில் இருக்க குழந்தைங்க எப்படி ஃபீல் பண்ணுறாங்கன்னா, நான் உன்னைய இதை தியாகம் பண்ண சொல்லலையே, நான் உன்னைய வேலைக்கு போக வேணான்னு சொல்லலையே, நீயா வந்து வேலைக்கு போகாமல் இருந்துட்டு இப்போ எனக்காக பண்ணனு நீ ஏமா சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்கங்க. இது வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வளர்ந்த குழந்தைங்க கேட்குறத என் ஃப்ரெண்ட்ஸ் என் கூட ஷேர் பண்ணிக்கிறப்போ எனக்கு கஷ்டமாக இருக்குது. கரெக்டு தானே அந்த குழந்தை கேட்குறது, அந்த குழந்தை உங்களை வேலைக்கு போக வேணான்னு சொல்லலையே, அந்த குழந்தை அவங்களுக்கு பிடிச்சதை செஞ்சு செய்யாதன்னு சொல்லி நீங்களாக தான் அந்த குழந்தைக்காக எல்லாமே வந்து நம்ம விட்டு கொடுத்து பண்ணணும். பட் அது வந்து தப்பும் கிடையாதுங்க. அட் the same time முழுசாக நீங்கள் வந்து தியாகம் பண்ணியும் ஒரு லைஃப்பை வந்து சக்ஸஸாக கொண்டு போகவே முடியாது. என்னைக்கா இருந்தாலும் ஒரு ஓரத்தில் அடடா நம்ம இதெல்லாம் செய்யலையே அப்படின்னு இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் குடும்பத்து மேலே நீங்கள் அக்கறை காட்டுறீங்களோ அதை விட ரெண்டு மடங்காக உங்கள் மேலேயும் நீங்கள் அக்கறை காமிச்சிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த கண்டிப்பாக பண்ணுங்கள். படிக்க பிடிக்குமா படிச்சுக்கிட்டே இருங்க. படிக்கிறதுக்கு நிறைய கதவுகள் திறந்துருக்கு. ஏஜ் லிமிட்டே கிடையாது. எப்போ வேணால் நீங்கள் எதை வேணால் சாதிக்கலாம். அதே சமயத்தில் உங்களுக்கு பிடிச்ச வேலைனால பிஸ்னஸாக உங்களால் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக அதையுமே ட்ரை பண்ணுங்கள். இல்லை என்ன மாதிரி இப்போ நான் ஜாபு போகணுன்னு ஆசைப்பட்றேன், அட் the same time என் குழந்தையும் நான் பார்த்துக்கணுன்னு ஆசைப்பட்டேன், அதனால நான் தேர்ந்தெடுத்த ஒரு வழி தான் வந்து இந்த டான்ஸு. இந்த மாதிரி இந்த உலகத்தில் நிறைய விஷயங்கள் திறந்துருக்குங்க. பட் நம்ம தொலாவி போகிறது தான் கிடையாது. என்றைக்கு ஒரு நாள் உங்கள் தேடல் அதிகமாகுதோ அன்றைக்கே உங்களுக்கு வந்து சக்ஸஸ்மே உங்கள் கையில் வந்துடும். ஸோ நான் எல்லா லேடிஸ்கிட்ட சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, தேடுங்க, தேடிக்கிட்டே இருங்க. அந்த தேடல் என்றைக்குமே நிற்கக்கூடாது. என்றைக்கு உங்கள் தேடல் நிற்குதோ அன்றைக்கி நீங்கள் வந்து லைஃப்பில் தோத்துட்டீங்க அப்படிங்கிற மைண்ட் செட்குள்ளே வாங்க. அந்த தேடல் நிற்கவே நிற்காது. இன்றைக்கும் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட யார்கிட்ட வேணால் கேட்டு பாருங்கள், நான் எனக்கு தெரிஞ்சது ஏதாவது ஒன்று எனக்கு நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். நான் இதுதான் பண்ணியிருக்கேன், இதோட எனக்கு போதும் அப்படின்னு நான் நிற்கவே மாட்டேன். இந்த இது என்ன ஆகும்னா, நீ எப்படி எல்லாமே செய்கிற, நீ எப்படி அது பண்ணுற, நீ எப்படி இது பண்ணுற. சிலவங்க வந்து ஸ்டடீஸில் ஸ்ட்ராங்காக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், செல்ஃப் கேர்லேயே ஆகட்டும் இல்லை குழந்தைகளை பார்த்துக்கிறதுலையோ ஏதாவது ஒன்றில் வீக்காக இருப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து உங்களை நீங்கள் அப்டேட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா எதுலேயுமே நீங்கள் மைனஸாக இருக்க முடியாது. எல்லா இடத்துலையுமே நீங்கள் ப்ளஸ் வாங்கிட்டே இருக்கலாம். அதே மாதிரி உங்களை யாராவது ஒருத்தவங்க அப்ரிஷியேட் பண்ணணும், யாராவது ஒருத்தவங்க உங்களை தூக்கி விடணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களை நீங்களே அப்ரிஷியேட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு விஷயம் பண்ணியிருக்கீங்களா, ஏ வெரி குட், யாராவது இது பண்ணியிருக்காங்களா, நீ பண்ணியிருக்க வெரி குட் அப்படின்னு உங்களை நீங்களே உங்கள் தோளில் தட்டி கொடுங்க. அந்த அந்த உத்வேகம் தான் உங்களை வந்து அடுத்தடுத்து கொண்டு போகும். அதே மாதிரி உங்களை சுற்றி யார் என்ன பேசினாலும் காதில் போட்டுக்கவே போட்டுக்காதீங்க. Because உங்களை பற்றி நெகட்டிவாக பேசுறதுக்கு மட்டும்தான் ஆட்கள் இருக்கும். பாசிட்டிவாக உங்களை கை கொடுத்து வாமா போகலான்னு கூப்பிட்றதுக்கு ஒரு ஆள் கூட கிடையாது. டவுனாக ஃபீல் பண்ணுற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் நான் சொல்கிறது என்னென்னா, நான் இருக்கேன், நீங்கள் ரொம்ப சூப்பராக பண்ணுறீங்க, நீங்கள் என்ன ஒர்க் பண்ணாலும் அது சூப்பராக இருக்குது, ஓகேங்களா? நான் உங்களை அப்ரிஷியேட் பண்ணுறேன். ஏன்னா கமெண்ட்ஸில் வந்து சில சிஸ்டர்ஸ் சொல்லியிருந்தீங்க, அக்கா எங்களை அப்ரிஷியேட் பண்ணுங்கன்னு. நான் எல்லா லேடிஸையுமே அப்ரிஷியேட் பண்ணுவேன். ஏன்னா எல்லாத்துக்கிட்டேயுமே ஒரு யூனிக்கான ஒரு விஷயம் இருக்குது. அது எப்படி வந்து இனியும் அதிகப்படுத்தலாம் அப்படிங்கிறத யோசிச்சிங்கனாலே லைஃப்பில் சக்ஸஸ் ஆயிடலாம். சாரி, இது கொஞ்சம் நீளமாக போயிடுச்சு. இன்றைக்கி வந்து ஸ்கின் கேருமே பண்ணியிருந்தேன். அன்றைக்கி வந்து கிளாஸஸ் எல்லாம் முடிச்சுட்டு என் ஃப்ரெண்டோட பையனுக்கு பர்த்டேன்னு சொல்லி அங்கேருந்து கிரேவி கொடுத்துட்டு இருந்தாங்கங்க. வீட்டுக்கு கொண்டு வந்து வெறும் இட்லி மட்டும் வச்சு கிரேவி வச்சு சாப்பிட்ருந்தேன். பாப்பாவுக்கு அன்றைக்கி ஃபீவராக இருந்ததுனால இட்லியும் சர்க்கரையும் சாப்பிட்டா. நான் இட்லியும் பொட்டேட்டோ கிரேவியும் சாப்பிட்ருந்தேன். சாப்பிட்டு ஸ்கின் கேர் எல்லாம் முடிச்சுட்டு நைட் படுக்கிறதுக்கு முன்னாடி எப்பவும் போல் தீபத்தையுமே மலை ஏற்றிட்டு படுக்க போயாச்சு. எனக்கான டே எனக்கு இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி நிறைய சிஸ்டர் உங்களை என்கரேஜ் பண்ண சொல்லியிருந்தீங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் என்கரேஜ் பண்ணியிருக்கேன். நம்ம வீடியோஸ் பார்க்க பிடிக்கும்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.